ஏஐ டெக்னாலஜியை இன்னைக்கு எல்லா துறைகள்லையுமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நினைச்சு பார்க்கறத விட ஆச்சரியமான விஷயங்கள் ஏஐ டெக்னாலஜிஸ்ல வரப்போகுது. இன்னைக்கு மக்கள் என்னென்ன வேலை பார்க்குறாங்களோ அதுல கிட்டத்தட்ட ஒரு 40% வேலைகள் அடுத்த 2 வருஷத்துல இருக்கவே இருக்காது. இந்த ஏஐனால வேலை வாய்ப்புகள் போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை வாய்ப்புகள் போகாது. இப்ப இருக்கிற வேலையை ஏஐ பயன்படுத்தி பண்ற மாதிரி வரும். உங்க துறையில எப்படியெல்லாம் ஏஐ பயன்படுத்துறாங்க அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஏஐ டூல்ஸை சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களாலையும் இந்த ஏஐ புரட்சியில அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும். ஆனால் என்னதான் ஏஐ வந்தாலும் ஒரு சில விஷயங்களை மனிதர்களால் மட்டும்தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த ஒரு 9 ஸ்கில்ல நீங்க ஸ்ட்ராங்கா கத்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு ஏஐ வந்தாலும் உங்களுடைய வேலைகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அந்த 9 சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்னன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இப்போ ஹார்ட் ஸ்கில்னா என்னன்னா உங்களுடைய துறை சார்ந்த அறிவு. எனக்கு நல்லா கோடிங் வரும், எனக்கு நல்லா அக்கௌண்டிங் வரும், எனக்கு கிராஃபிக் டிசைனிங், எடிட்டிங் வரும், இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு உங்களுடைய துறை சார்ந்த அறிவு ஹார்ட் ஸ்கில். சாஃப்ட் ஸ்கில் அப்படின்றது என்ன அப்படின்னா உங்களுடைய பர்சனல் ஆட்டிடியூட்ஸ், மற்றவங்களோட எப்படி பழகுறீங்க, எவ்வளவு உண்மையா இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் சாஃப்ட் ஸ்கில்ஸ்ல வரும். உதாரணத்துக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல சசிகுமாருக்கு ஒரு டிரைவர் வேலை கிடைக்கும். அப்போ ஒரு டயலாக் அவர் சொல்லுவாரு, இந்த 7 நாள் டெஸ்ட் நான் எப்படி வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிறத பொறுத்து இல்ல, நான் எவ்வளவு உண்மையா இருக்கேன் அப்படின்றத பொறுத்து, அப்படித்தானே அப்படின்னு சசிகுமார் கேட்பாரு. அவரு உண்மையா இருந்தனாலதான் அவருக்கு அந்த வேலையே கிடைச்சிருக்கும். வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறது ஹார்ட் ஸ்கில். நம்ம எவ்வளவு நேர்மையா இருக்கோம், எவ்வளவு உண்மையா இருக்கோம், மற்றவங்க கிட்ட எப்படி பழகுறோம் அப்படிங்கிறது எல்லாமே சாஃப்ட் ஸ்கில்ஸ்ல வரும். இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்கில்ஸை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைக்கு பிரச்சனையே இல்லை. அதுல முக்கியமான 9 சாஃப்ட் ஸ்கில்ஸ் பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாஃப்ட் ஸ்கில் என்ன அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் தான். கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றதும் நிறைய பேர் இங்கிலீஷ் பேசுறது நினைச்சிட்டு இருக்காங்க. கம்யூனிகேஷன் அப்படின்றது ஒரு விஷயத்த நீங்க எவ்வளோ அழகா வெளிப்படுத்துறீங்க, எவ்வளோ அழகா மற்றவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்றீங்க அப்படின்றது தான் கம்யூனிகேஷன் ஸ்கில். இப்போ ஆப்பிள் நிறுவனத்தை தொடங்கிய ஸ்டீவ் ஜாப்ஸ் எப்படி இவ்வளவு ஃபேமஸ் ஆனாரு? அவர் தான் ஆப்பிள் பர்சனல் கம்ப்யூட்டர்ஸை உருவாக்குனாரா? இல்ல. அவர் தான் ஆப்பிள் ஐபேடை உருவாக்குனாரா? இல்லைங்க. அவர் தான் ஆப்பிள் ஐபோன்ஸ் எல்லாம் உருவாக்குனாரா? இல்லைங்க. ஆனா அந்த ப்ராடக்டை எப்படி மார்க்கெட் பண்ணணும், அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அவர்கிட்ட அதிகமா இருந்தது. அதனாலதான் அவர் இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலமா இருக்கார். ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சவங்களை விட அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது எப்படி அப்படின்ற அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த வீடியோல நான் ஒரு 9 பாயிண்ட் சொல்றேன். இதே விஷயத்த நீங்க மத்தவங்க கிட்ட சொன்னா எப்படி அழகா கம்யூனிகேட் பண்ணுவீங்க? இதே விஷயத்த உங்களால இதை விட அழகா கம்யூனிகேட் பண்ண முடியுமா? அப்படி பண்ண முடிஞ்சா அதுதான் கம்யூனிகேஷன் ஸ்கில். சொல்ல வர விஷயத்த தெளிவா சொல்ல தெரியணும், குறைவான வார்த்தைகள்ல மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல தெரியணும். அவ்வளவுதான் கம்யூனிகேஷன் ஸ்கில்.
ரெண்டாவது பாயிண்ட் நெட்வொர்க்கிங். அதாவது your networth is network அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான கான்டாக்ட்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால நிறைய பணம் சம்பாதிக்கவும் முடியும். உங்களுடைய துறை சார்ந்த நபர்களோட தொடர்புல இருங்க. நீங்க பிஸ்னஸ் பண்றீங்களா? அப்போ பிஸ்னஸ் பீப்புளோட எப்படி நெட்வொர்க் பண்றது? இன்னைக்கு அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. JCI, Rotary club, Lions club, S club அப்படின்னு நிறைய ஏகப்பட்ட கிளப் இருக்கு. உங்களுடைய மாவட்டங்கள்ல இதுல எது சிறந்தது அப்படின்னு யோசிச்சு அந்த மாதிரி கிளப்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், உங்களுடைய நெட்வொர்க் அதிகமாகும். சரி, பிஸ்னஸ் பண்றவங்க இதுல எல்லாம் ஜாயின் பண்ணலாம். நான் ஒரு வேலை தான் பார்க்குறேன், நான் எப்படி என்னோட நெட்வொர்க்கை டெவலப் பண்றது அப்படின்னா இப்போ லிங்க்டின்ல இருங்க. உங்கள் துறை சார்ந்த மனிதர்கள் யார் யாரெல்லாம் லிங்க்டின்ல இருக்காங்களோ அவங்கெல்லாம் சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க, ஃபேஸ்புக் யூஸ் பண்றீங்க, யூடியூப் யூஸ் பண்றீங்க. ஆனா பெரும்பாலான மக்கள் லிங்க்டின் யூஸ் பண்றதே இல்லைங்க. லிங்க்டின் தான் உங்க துறை சார்ந்த மக்களோட கனெக்ட் பண்ணுவதற்கான ஈஸியான வழி. லிங்க்டின்ல ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. நீங்க ஐடியில் வேலை பார்க்குறீங்களோ, பிபிஓ வேலை பார்க்குறீங்களோ, இல்லை சாதாரண சின்ன வேலைகள் பார்க்குறீங்களோ, உங்க துறை சார்ந்த மனிதர்களோட லிங்க்டின்ல ஃபாலோ பண்ணுங்க, அவங்களோட கனெக்டடா இருங்க. அவங்க என்னென்ன போஸ்ட்லாம் போடுறாங்க அப்படின்னு பாருங்க. அதன் மூலம் உங்களோட நெட்வொர்க் டெவலப் ஆகும். மூணாவது பாயிண்ட் அடாப்டபிலிட்டி. அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிறது, நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறது, சேஞ்சஸ் அக்செப்ட் பண்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலகம் எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யார்கிட்டயும் பெருசா ஃபோன் இல்லை. அப்படியே இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்கும். ஆனா இன்னைக்கு வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு ஃபோன் இருக்கு இல்லையா? இப்பவும் நான் ஃபோன்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஃபோன் யூஸ் பண்ண பழகிக்கணும். இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்றோம், நாளைக்கு ஏஐ இன்டகிரேட்டட் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கும், அதையும் நம்ம யூஸ் பண்ண கத்துக்கணும். இப்படி பண்ணாதான் நம்மளால சர்வை பண்ணவே முடியும். புது புது சூழல்களுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ண கத்துக்கோங்க, சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நாலாவது point negotiation skill. Negotiation skill ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எவ்வளவு ஏஐ வந்தாலும், எவ்வளவு பெரிய பெரிய டெக்னாலஜிஸ்லாம் வந்தாலும் இந்த நெகோசியேஷன் ஸ்கில் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. நெகோசியேஷன் ஸ்கில்ல ரொம்ப ரொம்ப கிங்கான என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்வாரு, நீ ஒரு ப்ராடக்டை எந்த விலைக்கு வாங்குறியோ அதை விட 20% கம்மியான விலையிலேயே அதே பொருளை என்னால் வாங்க முடியும் அப்படின்னு எப்பவும் சொல்லுவார். அதாவது நான் 10,000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறேன் அப்படின்னா அதே பொருளை அவரால் 8,000 ரூபாய்க்கே வாங்கி காமிப்பார். அதுக்காக லோ குவாலிட்டியா இருக்காது, அதே தரமான பொருள் தான், ஆனால் அவர் 8,000 ரூபாய்க்கே வாங்கிடுவார். நெகோசியேஷன் ஸ்கில்ன்றது வெறும் பேரம் பேசி வாங்குறது மட்டுமே இல்லை, சரியான நேரத்துல பேரம் பேசணும், சரியான நபர்கள் கிட்ட பேரம் பேசணும், வாங்குற உங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கணும், அதை விற்கிறவங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கணும். வின் வின் சொல்யூஷன்ல எப்படியெல்லாம் நெகோசியேட் பண்றது, எந்தெந்த பொருட்களை எப்போ வாங்குறது அப்படின்லாம் தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி நெகோசியேஷன் ஸ்கில்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. பிசினஸ் பண்றவங்களுக்கு மட்டும்தான்ப்பா இந்த நெகோசியேஷன் ஸ்கில்லாம் தேவை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இப்ப நீங்க ஒரு கம்பெனில இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க. அப்போ ஹெச்ஆர் உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் சொல்றாரு. அப்போ உங்களுக்கு தேவையான சம்பளத்தை எப்படி கேட்டு வாங்குறதுன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தேவையான இடங்கள்ல உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ணி நெகோசியேட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். இந்த ஸ்கில் எப்படி டெவலப் பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நெகோசியேஷன் ஸ்கில் கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன்.
ஆறாவது பாயிண்ட் டிசிஷன் மேக்கிங். அதாவது சரியான முடிவுகளை எடுக்க தெரியணும். அதே நேரத்தில் அந்த முடிவுகளை வேகமாகவும் எடுக்க தெரியணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு நிறைய டேட்டாவை கொடுக்கும். அந்த டேட்டாவை பயன்படுத்தி முடிவெடுக்கக்கூடிய திறன் நம்ம கையில தான் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ நம்ம எதுல முதலீடு பண்ணலாம் அப்படின்றதுக்கு நிறைய டேட்டாவை ஏஐ டெக்னாலஜி கொடுக்கும். தங்கத்துல முதலீடு பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணலாமா, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணலாமா, இல்ல நிலத்துல முதலீடு பண்ணலாமா, அப்படி நிறைய டேட்டாவை அது கொடுக்கும். ஆனா எதுல முதலீடு பண்ணலாம் அப்படின்ற அந்த முடிவு நம்ம கையில தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம என்ன படிக்கலாம், ஃபியூச்சர்ல எந்த கோர்ஸ்க்கு வேல்யூ ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு ஏஐ கிட்ட கேட்கலாம், அதுவும் கைட் பண்ணும். ஆனா அதற்கான முடிவெடுக்கும் திறன் நம்ம கிட்ட தான் இருக்கு இல்லையா? பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் எப்படி யோசிக்கிறாங்க, வெற்றியடைந்த மனிதர்கள் எப்படி தங்களுடைய முடிவுகளை வேகமா எடுத்தாங்க அப்படி நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதன் மூலமா உங்களோட டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண முடியும். உங்களால சரியான முடிவுகளை வேகமா எடுக்க முடிஞ்சது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாஃப்ட். அடுத்த பாயிண்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அதாவது ஐக்யூ EQ அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஐக்யூனா இன்டெலிஜென்ட் கோஷன், EQனா எமோஷனல் கோஷன். நம்ம எவ்வளவு அறிவா இருக்கோம் அப்படின்றது முக்கியமே கிடையாது. நாம நம்முடைய உணர்வுகளை நம்மளோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். எங்க கோவப்படணும், எங்க கோவப்படக்கூடாது, எங்க பொறுமையா இருக்கணும், எங்க சத்தமா பேசணும், எங்க மெதுவா பேசணும் அப்படின்னு உங்களுடைய உணர்வுகள் உங்க கட்டுப்பாட்டுல இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அதுதான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அடுத்த பாயிண்ட் கிரியேட்டிவிட்டி. அதாவது கிரியேட்டிவிட்டினா என்னன்னா மத்தவங்க பண்ற விஷயத்த நீங்க இன்னும் புதுமையா என்ன பண்ண போறீங்க, அதையே நீங்க வித்தியாசமா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு யோசிங்க. உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள்ல இதையே நம்ம இன்னும் எப்படி வித்தியாசமா பண்ணலாம், இன்னும் எப்படிலாம் கிரியேட்டிவா பண்ணலாம் அப்படின்னு அந்த திறமையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னைக்குமே வேல்யூ இருக்கும். அடுத்த பாயிண்ட் பிரசன்டேஷன் ஸ்கில். அதாவது இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்றது மட்டும் முக்கியம் இல்லை, அதை மற்றவங்க முன்னாடி சரியா ப்ரெசென்ட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா தளங்கள் மூலமா ப்ரெசென்ட் பண்ண கத்துக்கோங்க. உங்களை நீங்களே ஒரு பிராண்டா மாற்ற கத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு உங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியோ இல்லை உங்களுக்குன்னு ஒரு யூடியூப் சேனலோ கண்டிப்பா தேவை. அதுலயும் நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்றதுக்கா இருக்கலாம், இல்லை நீங்க தனிநபர் அப்படின்னா உங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல நீங்க சோசியல் மீடியால ப்ரெசென்ட் பண்ணுங்க. சோசியல் மீடியா தளங்களை சரியா பயன்படுத்த கத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதன் மூலமா ப்ரொமோட் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணி உங்களை எப்படி ஒரு பிராண்டா மாத்துறதுன்னு கத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் லீடர்ஷிப். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை செய்ய தெரியணும், ஆனா அதன் பிறகு உங்களுக்கு வேலை வாங்க தெரியணும். நம்ம வேலை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா முன்னேறவே முடியாது. வேலை வாங்கவும் தெரியணும். அதுதான் லீடர்ஷிப் ஸ்கில். சரியான நபர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, அந்த சரியான நபர்கள் கிட்ட சரியான வேலைகளை கொடுத்து அவங்கள வேலை வாங்குறது எப்படி அப்படின்ற அந்த லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்லாம் நீங்க வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்க ஆளே. அவ்வளவுதாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய 9 முக்கியமான சாஃப்ட் ஸ்கில். இப்போ இந்த 9 சாஃப்ட் ஸ்கில்ஸையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. உங்களுக்கு நீங்க இந்த 9 சாஃப்ட் ஸ்கில்ஸ்க்கும் எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க, 10க்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க அப்படின்னு அந்த சாஃப்ட் ஸ்கில் பக்கத்துலேயே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ எந்த ஸ்கில் உங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கோ அதை இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க.
அதை தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருங்க. அடுத்த சில மாதங்கள்லேயே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். நெகோசியேஷன் ஸ்கில் அப்படின்றது நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கில்லாக நினைக்கிறேன். அதை பற்றின ஒரு அவேர்னஸே நிறைய பேருக்கு இல்லை. அதை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை தவிர்த்து வேற எந்த ஸ்கில் ரொம்ப முக்கியம், இதை நான் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அது பற்றின வீடியோஸை அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.